வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு ஒரு அரிதான பதிவு. இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இப்போது தாம்பரம் சானிட்டோரியம் பஸ் ஸ்டாண்ட், அதாவது காஞ்சிபுரம் இங்கெல்லாம் மப்சலுக்கு போகிற பஸ் ஸ்டாண்டு வாசல் இது. இதிலிருந்து அதாவது தாம்பரம் சானிட்டோரியம் இதுலேருந்து நேராக குரோம்பேட்டை நோக்கி போனால், அதாவது ஜிஆர்டி எல்லாம் இந்த இடது இடதுபுறமாகவே ஜிஆர்டி எல்லாம் தாண்டி அதுக்கு அடுத்து அரசு நெஞ்சு சம்மந்தப்பட்ட ஆஸ்பத்திரி, அதாவது டிபி ஹாஸ்பிட்டல், அதை தாண்டி அந்த காம்பவுண்டை ஒட்டின லெஃப்டில் தான் இப்போ இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பச்சைமலை பச்சைமலை சிவன் ஆலயம் இருக்குது. அது பாருங்கள், போர்டு கூட தெரியுது பாருங்கள். இது பச்சைமலை சிவன் கோவிலினுடைய ஆர்ச்சு. இது இடதுபுறம். அந்த ஆர்ச்சுக்கு பின்புறம் தெரியுது பாருங்கள். இந்த காருக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பின்புறம் இருக்கக்கூடிய அந்த வழி வந்து காளியம்மன் கோயிலுக்கு போகிற வழி. அந்த கார்லேருந்து அப்படி ஒரு ரவுண்ட் ஷாட் மாதிரி வந்தோம்னா இது அதுக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெரிய வழி. இது சிவன் கோயிலுக்கு போகிற வழி, பச்சைமலை சிவன் கோயிலுக்கு. அத்திரி ஈஸ்வரர். ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு விநாயகர் சின்ன சிலைகளோட கூடிய பிரகாரங்கள். இது ஒரு நூற்றி எட்டு படிக்கட்டு அப்படிங்கிறாங்க. நூற்றி எட்டு படிக்கட்டுமே கொஞ்சம் நல்ல அப்பு, கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்குது, ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு மூணு நாலு மாதத்துக்கு முன்னாடி இது பெயிண்டெல்லாம் அடிக்கலை, சாதாரண ஒரு பாறையில் ச அந்த குடஞ்ச அந்த படியாக தான் இருந்தது. இப்போது இது எல்லாமே புனருத்தாரணம் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா இது கும்பாபிஷேகம் இப்போ தான் நடந்தது. அதனால் இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க உடனே வாங்க. கும்பாபிஷேகத்துக்கு அப்போது எல்லா தேவர்களும் முனிவர்களும் அந்த கோவிலுக்கு வந்து இறைவனுடைய ஆசீர்வாதத்தை பெறுவாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவும் இறைவன்னா முத முதல் கடவுளே அவர் தானே, அதாவது மெயினான கடவுளே சிவன் தானே. அவர்கிட்ட எல்லாரும் இங்கே வந்து தானே ஆகணும். ஸோ அவங்களுடைய ஆசீர்வாதங்களோட ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அந்த ஒரு மாதம் நல்ல பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷம் வரைக்குமே கும்பாபிஷேகத்தினுடைய பவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வரணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரம் வந்து இந்த மலையில் இருக்கக்கூடிய சிவனை தரிசிச்சுன்னா நல்லது. அப்படியே மூலிகை வாசமும் உங்களுக்கு கிடைக்கும். ஆயிரக்கணக்கான அபூர்வ சக்தி கொண்ட மூலிகைகள் நிறைந்த மலைக்காடு தான் இந்த சென்னை தாம்பரம் பக்கத்தில் இருக்கிற குரோம்பேட்டையில் இருக்கக்கூடிய பச்சைமலை சிவன் கோவில். அதுக்கு இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அழகான சிவன் கோவில். இங்கே மூலிகை இருக்குங்கிறதுக்கு எடுத்துக்காட்டு உதாரணமே இந்த அத்திரி ஈஸ்வரர் அகத்தியரை பார்க்கறதுக்காக இந்த தென்பக்கம் வந்தப்போ அவருக்கு ஏதோ உடலில் ஒரு உபாதை ஏற்பட்டு அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்புறம் ஞான திருஷ்டியில் இங்கே இருக்கிற ஒரு இந்த மலையில் இருக்கிற ஒரு மூலிகையை எடுத்து உபயோகித்ததுனால சரியாக போக அவர் இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லாமல், ஏன்னா நிறைய மூலிகைகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்த விட்டு போக மனசு இல்லாமல் இங்கேயே அமர்ந்து இறைவனை தியானம் பண்ண ஆரம்பித்தார். அப்புறம் இறைவன் காட்சி கொடுத்தார் அப்படிங்கிறது நடந்த வரலாறு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதாவது அந்த ஏரி வந்து கடைசி படி முடிகிற இடம். இந்த வலது பக்கம் பேன் பண்ணும்போது ஒரு சின்ன பில்டிங் தெரியுது பாருங்கள். அங்கே தான் அத்திரி மகரிஷி இறைவனை நோக்கி தவம் இருந்த இந்த இடம் இது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர்களுடைய படங்களும் வைக்கப்பட்டிருக்கு. இறைவன் பாருங்கள், அத்திரி ஈஸ்வரர். இந்த அத்திரி ஈஸ்வரருக்கு பின்னால் அமர்ந்திருக்கிறது தான் வந்து அத்திரி மகரிஷி. அனுசுயா தேவியினுடைய கணவர் அத்திரி மகரிஷி. அவர் தவம் இருந்த இடம் இது. பதினெட்டு சித்தர்களுடைய படங்களும் இங்கே எல்லாரும் வந்தாங்கன்னா பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு அருள் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு தியான மண்டபம் மாரி சித்தர்கள் படங்களோடு இங்கே வச்சுருக்காங்க. மிகவும் சக்தி வாய்ந்த இடம் இது. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்தாலே அமைதி கிடைக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. எல்லாரும் வந்தீங்கன்னா இந்த இடத்துல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போங்க, நல்லது. அழகான சிவன் மலை கோவில். மூலவர் பேர் வந்து அத்திரி ஈஸ்வரர், அம்பாள் பேர் அனுசுயா தேவி. அனுசுயா தேவினா உங்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அத்திரி மகர்ஷியோட மனைவி தான் அனுசுயா தேவி. அந்த அனுசுயா தேவி பேர் தான் அம்பாளோட பேர். இங்கே வித்தியாசமான தலவரலாறு கொண்ட கோவில் இது. அகத்தியர் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. அகத்தியரை பார்த்துட்டு அப்படியே அவருக்கு இடப்பக்கமாக வந்தோம்னா ரொம்ப முக்கியமான விசேஷமான ஒரு சன்னதி, பாதாள பாலாம்பிகை தாய் சன்னதி இந்த கீழே இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அப்படியே லெஃப்டில் தெரிகிற ரோடு வந்து கீழே மலையிலிருந்து கோவிலுக்கு வரக்கூடிய டூ வீலர் வழி இது. நடந்து வர முடியாதவங்க டூ வீலரில் வரலாம். இது சிவன் கோயிலுடைய மெயின் என்ட்ரன்ஸ் வழி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ உங்களுக்காக அப்படியே வலப்புறமாக வந்தோம்னா அந்த பாதாள பாலாம்பிகை ஆலயம் கீழே அந்த சன்னதி இருக்குது. படிக்கட்டில் இறங்கி போகிறாங்க பாருங்கள். படிக்கட்டெல்லாம் இப்போ தான் கும்பாபிஷேகத்துக்கு தான் போட்டிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு பாறையாக தான் இருக்கும். இந்த கோவிலில் மூன்று விசேஷங்கள், வேறு எங்கேயும் இல்லாத விசேஷம். ஒன்று, சிவன் கோவில் மலையில் இருக்கிறது ஒன்று, அதுவும் அத்திரி மகரிஷியோட பேரில் அத்திரி ஈஸ்வரர்னு இருக்கிறது. ரெண்டாவது இந்த பாதாள பாலாம்பிகை ஆலயம். இது நெமிலியில் இருக்குது. ஆனால் அங்கே அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருக்குது தமிழ்நாட்டிலேயே. ஆனால் எங்கேயுமே இந்தியாவில் பாதாளத்தில் பாலாம்பிகை அமர்ந்து சித்தர்களுக்கும் மற்றவர்களுக்கும் காட்சி தருவது வேறு எங்கேயுமே கிடையாது. சித்தர்களுக்கு உண்டான ஒரே தேவதை பாலாம்பிகை. சித்தர்கள் கண்டுபிடித்த எத்தனையோ மருந்துகள், சித்து வேலைகள் எல்லாமே பாலாம்பிகையை வணங்கினால்தான் நடக்கும். அப்படின்னா மனிதர்கள் வணங்கினா எவ்வளோ பெரிய சக்திகள் கிடைக்கும், நீங்களே நினச்சி பாருங்கள். பாலா பால திரிபுர சுந்தரி, வாழையம்மன், பாளையம்மன் என பல பெயர்களில் அழைக்கப்படும் பாலாம்பிகை தாயினுடைய மகிமையை ஜோதிட ரத்னா பூங்குடி அவர்கள் சொல்ல இப்போது நீங்கள் கேட்கலாம்.
அன்னை பாலா திரிபுர சுந்தரி அம்மனை பற்றி தெரிந்து கொள்வோம். அண்டமெல்லாம் விளங்கும் ஒப்பற்ற சக்தியாக இருக்கக்கூடிய அன்னை பராசக்தியின் பல்வேறு ரூபங்களை நாம் பூஜித்து வருகிறோம். இருப்பினும் நமது செந்தமிழ் நாட்டில் வாழ்ந்தும் வாழ்ந்து கொண்டும் இருக்கின்ற சித்த புருஷர்கள் இறைநிலையை அடைய யோக முறைகளையும் பூஜை முறைகளையும் பின்பற்றி வருகின்றனர். சிவ வழிபாடு அனைத்து சித்தர்களும் செய்து வந்தது நாம் அனைவருமே அறிவோம். இருப்பினும் அந்த சித்த நிலையை அடைய வேண்டிய சக்திகளை பெறுவதற்கு சில ரகசிய வழிபாட்டு முறைகளையும் செய்து வந்துள்ளனர். அப்படி அவர்களின் வழிபாட்டில் இருந்த ஒப்பற்ற சக்திகளை வழங்கிய வழிபாடே வாழையம்மன் வழிபாடு, அதாவது பாலா வழிபாடு ஆகும். இந்த வாழையம்மன் வழிபாடும் சிறு பெண் குழந்தை வழிபாடே ஆகும். பெண்மை என்றாலே சக்தி, வீரம், ஞானம், தாய்மை, கருணை என அனைத்து குணங்களும் நிரம்பியிருக்கும். அன்னை லலிதா திரிபுர சுந்தரி பண்டாசுர வதத்தின் போது தன் படைகளை திரட்டி மந்திரி மற்றும் படைத்தளபதியாக மாதங்கி மற்றும் வாராகியை வைத்து யோகினி சேனைகளுடன் சென்று போர் புரிந்தாள். அம்மன் என போற்றப்படும் பாளையம்மன் சிறு குழந்தையாக போரில் பண்டாசுரன் புத்திரர்களை அழித்து வெற்றியுடன் திரும்பியதுமே அக்குழந்தை இப்பெயர் பெற்றாள். வாழையம்மன், அதாவது பாளையம்மன், இப்படி வெவ்வேறு பெயர்களில் அழைக்கப்படுகின்றாள். கையில் ஜெபமாலை சுவடிகள் கொண்டு அபய வரத அஸ்தத்துடன் பட்டு பாவாடை ஆபரணங்கள் அணிந்து வெண் தாமரை வெண் தாமரையில் வீற்றிருப்பவள் இந்த பாலாம்பிகை. இவளை உபாசனை செய்பவர்களுக்கு ஞானம், தனம், வாக்குவன்மை, சித்து அறிவு என அனைத்தும் கைகூடும். பாலாம்பிகையின் மேலும் சிறப்புகளை நாம் பிரம்மாண்ட புராணத்தில் லலிதா மகாத்மியத்தில் இருபத்தி ஆறாம் அத்தியாயத்தில் விரிவாக காணலாம். சித்தர்கள் யோக முதிர்ச்சி சித்துக்களில் கைதேர்ந்த சித்தர்கள் அனைவரும் வாழையின்றி அந்நிலையை அடைய இயலாது என்பது திண்ணம்.
உமையவள் பார்வதி தேவி பூமிக்கு வந்து கற்புக்கரசியாக வாழ்ந்து காட்டிய அனுசுயா தேவி அம்மன், இன்னும் மலை மேல் இருக்கக்கூடிய தெய்வங்கள், இந்த கோவில் சாஸ்திரிகள் சொல்லப்போகும் இந்த தல வரலாறு, வித்தியாசமான தல வரலாறு, இவை எல்லாவற்றையும் நீங்கள் அடுத்த பதிவில் காணலாம். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.